Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து பீட்ரூட் சட்னி அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பீட்ரூட் வந்து ஒரு 1/4 கிலோ மாதிரி ஒரே கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து தேங்காய் அரை மூடி துருவி வச்சிருக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, உப்பு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இங்கே ஒரு 6 மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். புளி வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் அது அந்த அளவுக்கு புளி நான் எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு பீட்ரூட் சட்னிக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த பீட்ரூட்டை தொப்பையெல்லாம் சீவி நல்லா துருவி எடுத்துக்கணும். நான் துருவி எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம பீட்ரூட் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வணக்கறக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. பீட்ரூட் சட்னிக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகாயை வறுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா உப்பி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகா வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஜாருக்கு மாத்திக்கலாம். இந்த மிளகாவெல்லாம் உங்க காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருந்த உளுந்தம்பருப்பு, சீரகம், அது கூடவே வந்து எடுத்து வச்சிருந்த தேங்காய் போட்டுக்கலாம். பாருங்க, இப்ப இதை நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வறுத்தரணும். இப்ப தேங்காய் நல்லா வறுத்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த புளிய இந்த மாதிரி துண்டு துண்டா கிள்ளி போட்டுக்கோங்க. பாருங்க, இப்படி துண்டு துண்டா பண்ணி போட்டுக்குங்க. இதுவும் இந்த தேங்காய் கூடவே கொஞ்சம் வறுத்துடலாம். புளியும் போட்டு வறுத்துக்குங்க. பாருங்க, தேங்காய் புளியெல்லாம் வறுத்தாச்சு. இப்ப இதை எடுத்து நம்ம வேற ஜாருக்கு மாத்திக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம பீட்ரூட் சட்னிக்கு தேங்காய் கடலைப்பருப்பெல்லாம் வறுத்து வச்சுட்டோம். இப்ப அது கூட பீட்ரூட் வறுத்துக்கணும். அதே வடக்கல்ல வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த எண்ணெய் ஊத்திக்கோங்க. நான் கடலை எண்ணெய் ஊத்தி இருக்கிறேன். இப்போ இந்த பீட்ரூட்டை அதுல போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வாங்க, நல்லா இந்த பீட்ரூட்டை அந்த எண்ணெயில வணக்கி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வைக்காதீங்க. இதே தண்ணி விடும். தண்ணி விட்டு நல்லா அந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, இப்ப நம்ம போட்ட பீட்ரூட் இப்படி தண்ணி விட்டு வணங்கிட்டு இருக்குது. இன்னும் இது நல்லா வணங்கணும். சுருள வணக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ பாருங்க, நம்ம பீட்ரூட் சட்னிக்கு பீட்ரூட் வந்து நம்ம சுருளை வணக்கிட்டோம். பாருங்க, நம்ம ஊத்துன எண்ணெயெல்லாம் வெளியில வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஆங்க, நம்ம பீட்ரூட் ஆறிடுச்சு, எல்லாம் ஆறியாச்சு. இப்போ உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, நம்ம அருமையான சுவையில பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த chutney வந்து சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நல்லா இருக்கும். ஏன் பிரெட் ஸ்லைஸ் வந்து டோஸ்ட் பண்ணீங்கன்னா அது மேல இது ஒரு லேயரா வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்க ட்ரை பண்ணுங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ட்ரை பண்ணிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.